Friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து கை காலில் வந்து பயங்கரமாக எரிச்சலாக இருக்கும், அரிப்பாக இருக்கும், அப்படியே வந்து நம்ம சொரிஞ்சுக்கிடும் போல் இருக்கும். அந்த மாதிரி அரிப்பு இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஏதாவது வந்து மேலே வந்து ரேஷஸ் மாதிரி வந்துடுது, அப்புறம் கொப்பளம் மாதிரி வந்திருக்கு, என்னன்னாலும் சரி ஸ்கின்ல ப்ராப்ளம் வந்து வந்திருக்கு நம்ம மேலில் தோலில் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ரெமெடி உங்களுக்கு கை கொடுக்கும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க சாதாரண மஞ்சளே போதும். அதுக்கப்புறம் கத்தாழை வந்து நம்மளுக்கு ஒரே ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு இருந்தால் நம்மளுக்கு போதும். கத்தாழை கிடைக்காதவங்க கத்தாழை ஜெல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்படி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் துளசியும் அதுக்கப்புறமா வந்து துளசியில் நான் வந்து ரெண்டு துளசியுமே எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நார்மல் துளசி, அதுக்கப்புறம் அந்த ப்ளூ கலரில் ஒரு துளசி இருக்கும்ல கருநீலில், அதில் மாதிரி, அதுக்கப்புறம் வேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதாங்க. இந்த நாலு பொருளை வச்சு தான் இன்றைக்கி ரெமெடி நம்ம சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த நாலு பொருளுமே நல்லா க்ளீன் பண்ணி அழகாக வந்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதை அப்படியே மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா இந்த அம்மி இருந்தது அப்படின்னா நல்லா அரைச்சிக்கலாம். என்கிட்ட வந்து அது இல்லை, அதனால் நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். நார்மலாகவே மிக்சியில் போட்டு அரைச்சாவே நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சளையும் போட்டுக்கோங்க. அதில் நல்லா அரைங்க. ஃபஸ்ட்டு வந்து பவுட்ரு பதத்தில் வர மாதிரி அரைச்சிடுங்க. ஏன்னா நம்ம வந்து நல்லா கழுவிட்டு ஆறு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சா இந்த மாதிரி பவுட்ரு பதத்தில் வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே தண்ணி போட்டு அரைச்சிங்கன்னா ஒன்றும் பாதியமாக தான் அரையும். இங்கே பாருங்கள், இப்போ இதில் கத்தாழை ஜெல் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்து என்ன பண்ணுறோம், அதில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், வழவே மாட்டேங்குது, குழ குழன்னு இருக்குது. அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. மெழு மெழு மெழுன்னு அரைச்சாலும் சரி, இல்லை ஒன்றும் பாதியமாக அரைச்சாலும் சரி, எப்படினாலும் உங்களுக்கு அந்த துவையல் பதத்தில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் தண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த பதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து துவையல் மாதிரி அரைச்சிட்டோன்னே இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா இந்த மாதிரி வந்து போடுறதுக்கு இங்கே பாருங்கள், எந்த மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு ரேஷஸ் இருக்கோ, எங்கெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் இதை போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு உங்களுக்கு வந்து இதை போட்டோன்னே வந்து எந்த ஃபீலிங்குமே இருக்காது. ஒரு மாதிரி எரியிற மாதிரியோ இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நார்மலாக சும்மாவே இருக்கும். அப்படியே சும்மா தண்ணியை போட்டால் எப்படி இருக்குமோ நம்ம உடம்புல அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே எந்த இடம்லாம் இருக்கோ ஒரு குளிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இந்த போட்டு ஊற வச்சுடுங்க. நல்லா ஃபுல்லாகவே போட்டுருங்க. எங்களை உடம்புல எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். மறைவான இடம், மறை தெரியிற இடம் எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா எரியாது, எதுவுமே பண்ணாது, நல்லா சூப்பராக இருக்கும். இது போட்டால் வழவழன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஹாட் வாட்டரில் கழுவி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிட்டோன்னே என்ன பண்ணுங்க, அப்படியே லைட்டாக வந்து பாருங்கள், எந்தெந்த இடம் ரேஷஸாக இருந்தோ அது எல்லாமே நல்லா வந்து க்யூர் ஆகிட்ருக்கும். புண்ணெல்லாம் இருந்தால் கூட அதை நல்லா ஆறி வரும். இந்த ஹோம் ரெமெடி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.